உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்மராசியில் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு சனி சேர்க்கையும் அமையும் நிலையில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு பிறக்கிறது. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். மே மாதம் 10ஆம் தேதி வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு மாறுவதால் குடும்ப செலவுகள் அதிகமாகும். பெரும்பான்மையான செலவுகள் சுபகாரியங்களுக்காகவே ஏற்படுவதால் மனதில் திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் புதிய கடன்களை ஏற்க நேரிடும். ராகு சனி சேர்க்கையினால் அதிக அலைச்சல், வெளியூர் பயணங்கள் உடலில் அசதியை ஏற்படுத்தும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சனி இணைவதால் வாகனங்களை ஓட்டும் போதும் இரவு நேர பயணங்களின் போதும் எச்சரிக்கையாக இருத்தல் மிகவும் அவசியம். விபத்துகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. மே 11ஆம் தேதி குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு மாறிவிடுவதால் எதிர்பாராத செலவுகளில் பணம் செலவழியும். அஜாக்கிரதையினால் பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருள்கள் களவு போக நேரிடும். எச்சரிக்கை அவசியம். உத்தியோகம். அஷ்டமஸ்தானத்தில் ஜீவனக்காரரான சனி பகவானுடன் ராகு சேர்வதால் உங்கள் அன்றாட பணிகளில் இந்த ஆண்டு முழுவதும் கவனமாக இருத்தல் அவசியம். மேலதிகாரிகளின் அளவிற்கு மீறிய கண்டிப்பு மன நிம்மதியை பாதிக்கும். பொறுமையாக இருத்தல் அவசியம். உணர்ச்சிவசப்படுவதை தவிர்த்தலும் முக்கியம். எத்தகைய சூழ்நிலையிலும் சற்று பொறுமையுடனும் வளைந்து கொடுத்தும் நடந்து கொள்வது இந்த புத்தாண்டு முழுவதிலும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. இருப்பினும் மே 11ஆம் தேதியிலிருந்து ராகு சனி பகவான் ஆகியோருக்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் அலுவலக பணிகளில் நல்ல மாறுதலையும் அந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதலையும் காணலாம். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதால் இந்த புத்தாண்டில் தொழில் அபிவிருத்தி சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளில் துணிந்து இறங்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு அந்நிய நாடுகளில் தற்போதுள்ள சூழ்நிலையில் அனுகூலமான மாறுதல் ஏற்படும். புதிய தொடர்புகள் லாபகரமாக இருக்கும். பலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கலைத்துறையினர் சற்று கடினமான பொருளாதார நிலையை நீங்கள் சமாளிக்க நேரிடும். ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து அக்டோபர் 9ஆம் தேதி வரை வருமானம் ஒரே சீராக இருக்கும். திரைப்படத்துறை தயாரிப்பாளர்கள் புதிய படங்களில் துணிந்து முதலீடு செய்யலாம். திரையரங்குகளுக்கும் நடிகை நடிகர்களுக்கும் லாபகரமான ஆண்டாகும் இது என்பதை சுக்கிரனின் சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. நல்ல வருமானம் கிடைக்கும். அரசியல் துறையினர் புத்தாண்டில் முதல் 7 மாதங்கள் அரசியல் துறையினருக்கு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமாகும். கட்சியில் ஆர்வம் குறையும். மேல்மட்ட தலைவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதால் அவர்களை சந்திப்பதை தவிர்க்கும் மனப்பான்மை உருவாகும். மேலிடத் தலைவர்களின் பரிபூர்ண ஆதரவு சோர்வை அகற்றும். அடிக்கடி வெளிமாநிலங்களுக்கு சென்று வர நேரிடும். ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெறுவதால் கட்சியில் மீண்டும் சமரசம் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் சாதகமான போக்கு தென்படும். மாணவ மாணவியர் ஏப்ரல் 11ஆம் தேதி வரை கிரகநிலைகள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர். அதன் பிறகே சுபபலம் பெறுகின்றனர். முதல் 6 மாதங்கள் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 30ஆம் தேதி வரை மிகவும் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப கல்லூரிகளில் இடம் கிடைப்பது சற்று கடினம். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை தோஷம் படிப்படியாக குறைத்து கொண்டே வந்து அடியோடு நீங்கிவிடும். ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து உங்கள் மனதில் தெளிவு பிறக்கும். பாடங்களில் ஆர்வம் மேலிடும். விவசாயத்துறையினர் ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 7ஆம் தேதி வரை பூமிக்காரகரான செவ்வாய் பலம் குறைந்திருக்கிறார். அதன் விளைவாக வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். தேவைக்கு அதிகமான நீர் வரத்தினால் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடும். சரியான பருவத்தில் மழை பெய்யாததால் கால்நடைகள் பாதிக்கப்படும். பழைய கடன்கள் தொடர்ந்து கவலை அளிக்கும். ஜூன் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக நிலைமையில் சாதகமான முன்னேற்றம் ஏற்படும். நவீன விவசாய வசதிகள் கிடைக்கும். பெண்மணிகள் மே 11ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு மாறிவிடுகிறார். இருப்பினும் சுக்கிரனின் சஞ்சார நிலை அதனை ஈடு செய்து விடுகிறது. குடும்ப கவலைகள் மன நிம்மதியை, நெருங்கிய உறவினர்களிடையே அந்யோன்யம் குறையும். பரஸ்பர ஒற்றுமை மனதிற்கு ஆறுதல் அளிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் ராகுவின் சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் கேது சஞ்சாரமும் ஏற்படுவதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். குறிப்பாக வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் மன அமைதியை பாதிக்கும். பரிகாரம் திருக்கோயில் தரிசனம் நன்மை அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.